ஐயோ, எங்களை விட்டுருங்க, நாங்க போயிடுறோம்.
விட்டுருங்க, போயிடுறோமா? உங்களையெல்லாம் உசுரோட விட்டா இனி வெளியே போயும் அடுத்த குடியை கெடுக்கணும் தாண்டி யோசிப்பீங்க. உன்னையெல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே பத்திக்கிட்டு எரியுது.
ஏம்மா சம்மந்தி அம்மா, ஐயோ சம்மந்தின்னு சொன்னா போட்டு தள்ளிடுவாங்களே. ஏம்மா கொஞ்சமாவது இறக்க குணத்தை காட்டுங்கம்மா, நாங்க எப்படியாவது போயிடுறோம்மா.
நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி இல்ல மனுஷியான்னு கேக்குறேன். ஒவ்வொருத்தரும் பொம்பளை பிள்ளைய பிறக்குதுனாலே பயப்படுறாங்க. எதனால? அந்த பிள்ளைக்கு சீர் சனத்தி செய்ய முடியலன்ற காரணமா? உன்ன மாதிரி சில அரக்கிங்க அந்த பிள்ளைங்க வாழ்க்கையில வந்து வாழ்க்கையை கெடுத்துருதுங்களேன்னு சொல்லி பயத்துல தாண்டி. கல்யாணத்துக்கு முன்னாடி நகைக்காகவும் பணத்துக்காகவும் என்னென்ன மாதிரி நடிப்பு நடிச்ச, உண்மையை சொல்லியிருந்தா கூட ஏதோ மனசு ஆறுதல் பட்டிருக்குண்டி. பொய், வாயை திறந்தா பொய். இவ்வளோத்தையும் பேசிட்டு நல்லவன் மாதிரி எப்படி நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சேன்னு தெரியல. எப்படியோ கடவுள் புண்ணியத்துல ஏதோ கடவுள் ரூபத்துல வந்து என் பிள்ளைக்கு எல்லா விஷயமும் தெரிய வச்சாரு அந்த கடவுள். இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் காலம் முழுக்க ஏமாத்திக்கிட்டுல தெரிஞ்சிருப்பீங்க.
ஒவ்வொரு
என் வீட்டுக்காரு உன் பையனை திட்டும் போதெல்லாம் யோசிப்பேன், ச்சே நமக்கு ஒரு பையன் இருந்தா நம்ம பையன் போய் இப்படி அடுத்த வீட்டில் இருக்கும்போது அவங்க திட்டுனா அந்த வலியை வேதனை எம்பிட்டு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நான் உணர்ந்துதான் அவனை என் பையனா நினச்சி ஒவ்வொரு தடவையும் விட்டு கொடுத்து போக சொன்னேன். என் புருஷன்கிட்ட கூட அவருக்காக சொத்து பத்தி எழுதி வைங்கன்னு சொன்னேன். ஆனால் அவரு தான் முதல்ல தொழிலை கற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலான்னாரு. எப்படியோ கடவுள் புண்ணியத்துல அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. இந்நேரத்துக்கு நடந்திருந்து சொத்து பத்தி இவன் தலையில வந்திருந்துச்சு. ஆத்தாடி ஆத்தா, நினைச்சு கூட பார்க்க முடியல. உங்க சுயரூபெல்லாம் எப்படி மாறி இருக்குமோ என்னவோ.
பாருங்க, சொத்துக்கு ஆசைப்பட்டதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. இப்போதான் ஒன்றும் நடக்கலைன்னு ஆகிப்போச்சு இல்லைங்க. எங்களை விட்டுருங்க, நாங்கள் போயிடுறோம். இனி உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
சம்மந்தம் கிடையாதா? குரங்கு கையில பூமாலை கிடைச்ச மாதிரி என் வாழ்க்கையை அழிச்சிட்டு இப்ப சம்மந்தம் இல்லைன்னு சொல்றியா? உன்னை இப்பயே போட்டுக்கல்னா என்ன?
ஏய், நீ எல்லாம் மனுஷியாடி? மனுஷியா? ஐயோ, புள்ளைய வளர்க்க சொன்னா பொறுக்கிய வெத்து விட்டு விட்டுருக்க. பாரு, ஆம்பளை பையன் கூட வந்துக்கிட்டு இருக்கான். பொம்பளை புள்ள கண்ணு தூக்கி வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா. புள்ளையா நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி? என் பையன் கையை எப்படி சுட்டு புட்டியாடி? என் மண்டையை எப்படி சுட்டு புட்டியாடி? ஐயோ பாவி மவளே, நீ எல்லாம் வெள்ளங்க மாட்டடி, வெள்ளங்க மாட்ட.
ஏண்டி, ஊருக்குள்ள அம்புட்டு தப்பு பண்ண நீயே உசுரோட நடமாடும் போது நான் விளங்க மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாருடி?
என் புள்ளையவே விளங்க மாட்டேன்னு சொல்றியா? உன்னைய?
ஆத்தி, பட்ட கல்லே படும் கெட்ட குடியே கெடுன்ற கணக்கா. அவ இந்த பக்கம் தாக்குன, நீ இந்த பக்கம் சாத்துறியா? ஐயோ, இதெல்லாம் குடும்பமா இல்ல போக்கிரித்தனம் பண்ற குடும்பமானே தெரியலையே. பாக்குறதுக்கு தான் பணக்காரிங்க, ஆனா நெசத்துல வெள்ள கணக்கா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
நீங்களும் நல்லா இருப்பீங்களா? எங்களை சுட்ட பாவத்துக்கு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். 3 பேரும் ஜெயில உள்ள போய் கம்பி என்ன வேண்டித்தான்.
என்னது, ஜெயில போய் நாங்க கம்பி என்னணுமா? ஏண்டி போனா போகுது போனா போகுதுன்ட்டு வாயை மூடிக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு ஓரமா ஒதுங்கி நின்னா, ஆனா நீ நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும், நீ எங்களை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றியா? பண்ணு, யார் மேல தப்பு இருக்குன்னு அப்ப தெரியும். அந்த பிள்ளைக்கு பண்ணின பாவத்துக்கு, சின்ன வயசுலயே அந்த பிள்ளைங்களை துன்புறுத்தின பாவத்துக்கு, இப்ப என் புள்ள வாழ்க்கை கெடுத்த பாவத்துக்குன்னு சொல்லி மொத்தத்துக்கும் ஒன்னதாண்டி உள்ள தூக்கி வைப்பாங்க. இத்தனை நாள் நீ வெளியே நடமாட்டிட்டு இருக்கலாம், உள்ள போனோனையும் உன்னை வெளியே கொண்டு வந்தது ஏன் புருஷன். அப்படியாப்பட்ட மனுஷனுக்கு இப்ப மறுபடியும் உன்னை உள்ள கொண்டு போய் வைக்க தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஏய், இங்க பாருங்க, நான் வந்து தப்பு பண்ணேன்னா அது ஒரு காலத்துல அது அந்த பிள்ளைங்களுக்கு நான் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டேன். இப்போ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிவிட்டேன். நான் அப்புறம் அம்பிட்டு தான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
இப்ப மட்டும் என்னடி, நீ எல்லாம் மனுஷியாவே இருக்க?
இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் என் பையன் தான் உனக்கு புருஷன். புருஷன் தான் கண் கண்ட தெய்வம். இப்படி தருதலை மாதிரி பண்ணாதடி, அப்புறம் நீ எல்லாம் விளங்க மாட்ட. என்னதான் இருந்தாலும் நீ என் வீட்டுல தான் வாக்கப்பட்டிருக்க, மறந்துடாத. அப்புறம் என் பையன் இந்த பண்ணின பாவத்துக்கு அப்புறம் சீரழிஞ்சு நிக்க வேண்டித்தான்.
ஏய், என் பொண்ணை யாருன்னு நினைச்சிட்ட? யாருன்னு நினைச்சுக்கிட்ட? பொண்ணுனா பொறுமையா இருக்கணும், பூமாதேவியாவும் இருக்கணும். அதுவும் என் பொண்ணுக்கு தெரியும். போர்க்களத்துல இறங்கி போட்டி போடுறவன் முன்னாடி நெஞ்ச நிமித்தி சண்டைக்கு போற வீராங்கனையாவும் இருக்கணும்னு என் பொண்ணுக்கு எல்லாத்தையும் சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்துருக்கேன்.
கட்டின கணவன் எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும் அவனை அனுசரிச்சு போகணும் வாழணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது. வாழ்க்கையில இவனே 1000 தப்பு பண்ணிட்டு இன்னைக்கு என்னை கல்யாணம் பண்ணிட்டு என்னையே ஏமாத்திக்கிட்டு தெரிஞ்சான். இவனுக்கு இவ்வளவு கட்ஸ் இருக்கும்போது எனக்கு என்ன, நான் ஒரு தப்பு பண்ணல இப்ப வரைக்கும். ஏங்க இவங்க கிட்ட எல்லாம் வாயால பேசக்கூடாதுங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே ஏறிக்கிட்டு தான் வருது. அடிச்சு தொலைங்க முதல்ல.
அடிச்சு தொலைங்கள. ஏமா ஏற்கனவே உன் புள்ள சுட்ட சுட்டல இங்க பாரு ரத்தம் பீச்சுக்கிட்டு கொட்டுது. அப்படியே விட்டீங்கனால நாங்களே செத்து போயிருவோம். இதுல அடிச்சு வேற கொல்லணுமா? எங்களை விட்டுருங்க, நாங்க போயிடுறோம். இனிமே உங்க வீட்டு விஷயத்துல நாங்க எதுலயுமே தலையிட மாட்டோம். எங்களை விட்டுருங்களே.
உன்னை அப்படியெல்லாம் சாதாரணமா விட முடியாது. உங்களை மாதிரி பொண்ணுங்க வாழ்க்கையை ஏமாத்துற பல பேருக்கு ஒரு தண்டனையா ஒண்ணு கொடுக்கணும் இல்ல?
எங்க கொடுத்த தண்டனையே ஆயுசு வரைக்கும் இருக்குங்க. ஏதோ புல்லட்டு கில்லட்டு புள்ள கோவத்துல சுடவும் எங்கிட்டோ போயிருச்சு உரசிக்கிட்டு. இல்லைன்னா இந்நேரத்துக்கு பொட்டுன்னு போயிருப்பேங்க. இந்த தண்டனையே என் வாழ்நாள் முழுக்க வருங்க. ஆளை விட்டுருங்க. என் பையனு நானும் தப்பிச்சு ஓடிடுறோம். இனி உங்க வீட்டு விஷயத்துக்கு வர மாட்டோம். உங்க புள்ள வாழ்க்கையிலேயும் நாங்க வர மாட்டோங்க.
சாதாரணமா மன்னிச்சு விட அளவுக்கு அடி பாவம் பண்ணியிருக்கீங்க. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு அம்புட்டு ஆசையும் செல்லமுமா வளர்த்த புள்ள வாழ்க்கையை கெடுத்திருக்க. உன்னைய சும்மா விடுறதா? உன்னைய என் புள்ளையோட குறி வேணா தப்பி இருக்கலாம், ஆனா என் குறி தப்பாது.
எரும மாட்டு பயலே ஆணு வாயை பத்துக்கிட்டு இருக்க. வாடா முதல்ல இங்கிருந்து ஓடுவோம்.
ஓடுறாங்கப்பா, புடிச்சு போடுங்கப்பா. தப்பிச்சிட்டாங்கங்க, அவங்கள சும்மாவே விடக்கூடாதுங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும்.
ஓடுறியா ஓட்டம்? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
விருந்து வைக்கிறேன், ஊறுறது வாவுறது நடக்கிறது நாங்க கடைசியில இப்படி ஓட விட்டுட்டாங்களே படுபாவிக்க. சம்மந்தி வீட்டுல விருந்து வைக்கிறீங்கன்னா இனிமே யாரும் ஓடிடாதீங்க. நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அப்புறம் எங்க நிலைமைத்தான். விருந்து வைக்கிறேன் விருந்து வைக்கிறேன்னு கடைசியில நம்மளுக்கு இப்படி மருந்து வச்சு போட்டாங்களே படுபாவிங்க. இது எங்கன்னு போய் நான் சரி பண்றது? ஐயோ, பாதாம் பால் பிஸ்தா பாலுன்னு உடம்புல சத்துக்காக ரத்தம் ஊறணும்னு சொல்லி அம்புட்டே தின்னு தின்னு வளர்த்தேனே, இப்படி ரத்தம் லிட்டர் கணக்குல போகுதே.
கம்முன்னு செவனேன்னு நான் பாட்டுக்கு இருந்தேன். என்ன போய் பொண்ணை கட்டி வைக்கிறேன், சொத்து வரும் சொகம் வரும்னு கடைசியில கையில இருந்து இப்படி ரத்தம் வர அளவுக்கு ஆகி போச்சே. ஐயோ.
படுபாவி பையன் எங்கிட்ட போய் தொலைஞ்சானு தெரியலையே. காலையில இருந்து உடம்பு சரியில்லாம பெத்த தாயை வீட்டுல விட்டுட்டு போனமே, அவ சாப்பிட்டாளா இல்ல செத்தாளா இருந்தாளான்னு கூட கேட்காத அளவுக்கு என்ன அவனுக்கு அப்படி? ஒரு போன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறானே, எங்கிட்ட போய் தொலைஞ்சானு தெரியல. ஐயோ கடவுளே, நான்லாம் எங்கிட்ட போய் சொல்றது? ஒரு காலத்துல பெத்தவ பேச்ச மீறாத பையனு பேர் வாங்கி இன்னைக்கு நீ என்ன சொல்ற நான் என்ன கேட்கறதுன்னு பேர் வாங்குறான்.
நான் நினைக்கிறேன் பொண்டாட்டிய
பாக்குறதுக்கு பொண்டாட்டி வீட்டுக்கு போயிட்டானா என்னவோன்னு. ஆமா ஆமா, இருக்கு இருக்கும். அவ தான் சிரிக்கியாச்சே, பாக்குற பார்வையில அப்படியே ஆள் அப்படியே முழுங்குற மாதிரில பாத்துக்கிட்டு தெரிஞ்சா அதுதான் என் பையன் மனசு உடைஞ்சு போயிட்டான். அவ என்னைக்கு காலை வீட்டுல வச்சாலும் அன்னைக்கே என் வீட்டுல இருந்த சந்தோஷம் எல்லாம் போயிருச்சு. இன்னைக்கு என் பையன் வீடு கூட வராம எங்கிட்ட போய் தெரியறான்னு தெரியல. ஆத்தாடி ஆத்தா, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு அம்பிட்டு பார்த்து பார்த்து வளர்த்த பையன் இன்னைக்கு வீடு வராம போயிட்டானே. பர்பாவி சண்டால சிரிக்கி நல்லா இருப்பானா அவளாம்.
சரி ஜானகி, டைம் ஆயிடுச்சு, நான் அப்ப கிளம்பவா?
மாப்பிள்ள, அப்ப ஜானகியை நீங்க கூட்டிட்டு போலையா?
அத்தை, நான் ஜானகியை கூட்டிட்டு போறேன் அத்தை. கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லல, ஆனா இப்போதைக்கு அவளுக்கு தேவை அமைதி தான். அதனால ஜானகி இங்கேயே இருக்கட்டும், நான் அப்பப்ப வந்து பார்த்துட்டு போறேன். அம்மா வேற அங்க தனியா ஒத்தையில இருப்பாங்க. அதுவும் இல்லாம ஜானகி நம்ம வீட்டுக்கும் அங்க வரமாட்டேன்ட்டா, தனியா வீடு பார்க்க சொல்லிட்டா. அதான் நான் ஊர்ல ஏதாவது ஒரு நல்ல வீடா பாக்குறேன், பார்த்து அங்க தனியா குடுத்தனம் போலான் இருக்கோம்.
ஏன் தம்பி, என்னதான் இருந்தாலும் ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிங்கப்பா. ஏற்கனவே நீங்க இங்க வந்துட்டீங்க, அதுக்கே உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க எது சொல்லுவாங்கன்னு தெரியல. என் பிள்ளைய தான் கரிச்சு கொட்டுவாங்க, நான் தான் புள்ள வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இதுல வேற தனி கொடுத்தனோ அது இதுன்னு போனீங்கன்னா பின்னாடி அதை எல்லாமே சேர்த்து என் புள்ள தலையோட விடியும்பா.
அத்தை, பின்ன என்னத்தை என்ன பண்ண சொல்றீங்க? வேலை விட்டு வீட்டுக்கு வர மனுஷன் 1008 அலுப்புல வருவான். வந்தோடனே நிம்மதியா ஒரு வா சாப்பிட்டுட்டு தூங்கணும்னு நினைப்பான். ஆனா அம்மா பாட்டுக்கு அங்க என்னோட நிலைமைய கூட புரிஞ்சுக்காம கத்திட்டு கிடப்பாங்க. உன் பொண்டாட்டி இதை பண்றா அதை பண்றா, இப்படி அப்படி, குழந்தை இல்ல அது இல்லை இது இல்லைன்னு. ஜானகி அவ பாட்டுக்கு பொறுத்து தான் போய்கிட்டு இருந்தா. என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு ஒரு தடவைக்கு மேல பொறுத்து போகணுன்ற எண்ணம் அவங்களுக்குமே வராதுல்ல. என்னதான் இருந்தாலும் 1000 தான் அவங்க பேசினாலும் அவளும் 1000த்தையும் பொறுத்துக்கிட்டு போனா. இதுக்கப்புறம் அவ தாங்க முடியாம தானே அவளும் பொங்கிட்டா. 1000 தான் நான் என் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணாலும் என்னை நம்பி வந்தவளுக்கும் நான் சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். வீட்டுல இருக்க விருப்பம் இல்லைன்றா. அதனால ஒரு நல்ல வீடு பாக்குற வரைக்கும் இவ இங்க இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் கூட்டிட்டு போறேன்.
இல்லைங்கப்பா, பார்க்குற 4 பேரும் ஒரு மாதிரி பேசுவாங்க.
அத்தை, யாரும் அப்படி உங்களை பேச மாட்டாங்க. என் பொண்டாட்டியை பாக்குறதுக்கு நான் அப்பப்ப வந்துட்டு போவேன்.
ஐயோ, நான் அதுக்கு சொல்லலைப்பா. அங்கே உங்கள் ஊர் பக்கம் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அதை சொன்னேன். பொண்ணு மருமக வந்து குடும்பத்தை பிரிச்சுட்டா வச்சுட்டான்னு.
சொல்றவன் 1008 சொல்லதான் அத்தை செய்வான். அவன் வீட்டுல 1000 பிரச்சனை இருக்கும். ஆனா அது யாருக்கும் வெளியே தெரியாது. நம்ம வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு நமக்கு தானே தெரியும். அதுவும் ஒருத்தரை விழாவது ஒருத்தர் பொறுத்து போகணும், ஒருத்தராவது விட்டு கொடுத்து போகணும். ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம வீம்பா நிற்கும் போது நான் யார் பக்கம்னு போய் நிக்க முடியும்? அதனாலதான் சொல்றேன், ஜானகி இருக்கட்டும், நான் வந்து கூட்டிட்டு போறேன். ஜானகி, எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு வீட்டை பார்த்து உன்னை வச்சுட்டு பின்னாடி அந்த வீட்டுல ஒரு பிரச்சனை வம்பு அப்படி இப்படின்னா அது உனக்கும் டென்ஷனா இருக்கும், எனக்கும் டென்ஷனா இருக்கும். அதனால நான் போயிட்டு நல்ல வீடா பார்த்து உன்னை கூட்டிட்டு போறேன். அது வரைக்கும் நீ பத்திரமா இரு.
ம், அப்பப்போ வந்துட்டு போங்க.
ஆ, நேரம் கிடைக்கும் போது வந்துட்டு போறேன்.
ஒழுங்காக சாப்பிடவும் மாட்டீங்க, ஒன்றும் மாட்டீங்க. நான் இருந்தாலாவது சாப்பிட வைக்கிற எல்லாம் செஞ்சு கொடுப்பேன்.
அந்த நினப்பு இருந்தா சரிதான். சரி, என்ன பண்றது, தலையில இப்படிதான் எழுதி இருக்கும் போது அதை அனுசரிச்சு தானே போகணும். எப்பயும் ஒரே மாதிரி வாழ்க்கை இருக்கிறது இல்லைல்ல.
மன்னிச்சிருங்கங்க.
இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். சரியா, நான் வரேன்.
ஒரு ராத்திரி தூங்கிட்டாவது போகலாங்க மாப்பிள்ள. காலையிலே வண்டி ஓட்டிக்கிட்டு அலுப்பில் வந்தீங்க. பகல்லையும் கொஞ்ச நேரம் கூட ஒரு புட்டு கண்ணை சரலை. இப்போ ஏன் வண்டியை ஓட்டிக்கிட்டு போகிறது? இருந்துட்டு கூட போங்களே மாப்பிள்ள.
உங்க அம்மா சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, ஒத்தையில கிடப்பாங்கன்னு பார்த்தேன்.
சரிங்க மாப்பிள்ள, சரிங்க.
சரி வரேன், ஏதாவது தேவைக்குன்னா ஃபோன் பண்ணு. ம்.
ம், சரிங்க. பரவாயில்லம்மா, மாமியார் தான் உனக்கு சரியில்லைனாலும் மருமவன் பரவாயில்ல, உன்னை நல்லா தங்க தங்கமாக தாங்குறாரு. வேற எந்த வீட்டில் மாப்பிள்ளை இப்படி பேசுவார்? ஆ, என்னதான் இருந்தாலும் கட்டையில் போகிற வரைக்கும் நீ என் வீடே தான் கதின்னு கிடக்கணும், என் அம்மா பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு சொல்கிற மத்தியில் என் மாப்பிள்ளை பரவாயில்ல, தங்கமானவர், உன்னையும் புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் செய்கிறேன்றாரு. இவர் நல்லவர் தாம்மா, அவங்க அம்மா தான் குடைச்சல். என்ன பண்ணுறது, அவங்களுக்காக இவரை தான் பட்னி போடுறதா இருக்குது. ஒழுங்காக சாப்பாடு கூட செஞ்சு தர மாட்டாங்க. காடு காடு காடுன்னு காட்டிலே கிடப்பாரு, டீயை மட்டும் குடிச்சுக்கிட்டு. சரி, என்ன பண்ணுறது, நிலமை சரியில்லை. ம்.
ஏன் இன்ன வரைக்கும் தூங்காம உட்காந்தே இருக்கிறாரு? என்னங்க என்னங்க?
வாமரி கொழுந்து.
என்னாச்சுங்க, தூங்கலையா? காலையில 2 மணிக்கு எந்திரிச்சது, இன்ன வரைக்கும் ஒரு பொட்டு கூட தூங்காம இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? படுக்கையெல்லாம் விரிச்சு விட்டேன், வந்து படுங்க.
தூக்கமே வரல.
தூக்கம் வரலையா? ஏங்க, உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா?
அட அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. காலம் முழுக்க நம்ம வாடகை வீட்டிலேயே இருந்துருவோமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாள் ராத்திரி தூங்கும்போது முழிப்பு வந்து காலம் முழுக்க நம்மளும் வாடகை வீட்டிலேயே இருக்கோம், பிள்ளைங்களுக்கு படிப்பை கொடுத்துமே தவிர பிள்ளைங்களுக்குன்னு நம்ம எதையுமே சேர்த்து வைக்கலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நம்மளும் அந்த மாதிரி வருவோமான்னு யோசிச்சேன். அதான் இப்போ நம்ம சொந்த வீடு வாங்கிட்டோமா, அதை நினைச்சு எனக்கு அப்படியே தூக்கமே வரல. இதையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஏங்க, நம்ம எதுவுமே சேர்த்து வைக்கலினாலும் பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்துருக்கோங்க. படிப்பு இருந்தாலே போதும், பிள்ளைங்க எந்த தொழிலையா இருந்தாலும் கத்துக்குவாங்க, அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை ஓட்டிக்குவாங்கங்க.
இல்லம்மா, கடைசியில பிள்ளைங்களுக்கு எதுவும் சேர்த்து வைக்கலன்னு ஒரு பேச்சு வந்துரும்ல, அதுதான்.
சேர்த்து வைக்கல சேர்த்து வைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்பதான் பிள்ளைங்களுக்குன்னு வீட்டை வாங்கியாச்சு. ஆனா என்ன, லோனு தான் 15 வருஷத்துக்கு கட்டணும்.
15 வருஷம் வரைக்கும் எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. இல்லைன்னா எனக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா குடும்ப சும மொத்தமும் நம்ம பையன் பிள்ளைங்க மேல ஏறிடும். அதுங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். கடவுள் அதுக்கு மட்டும் வழி பண்ணுனா போதும்.
என்னங்க புது வீடு பால் காய்ச்சினது அதுவுமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
அட இல்ல மாதிரி கொழுந்து, 15 வருஷம் லோன் கிடக்கு, இது எப்படியாவது நான் அடைச்சிடணும். அது வரைக்கும் எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஏன்னா நம்ம பையன் பாவம், அவனுக்கு அந்த அளவுக்கு விவரமும் பத்தாது. மொத்த சுமையும் அப்பா நம்ம தலையில இறக்கிட்டான்னு அவன் என்னைக்கும் ஒரு இடத்துல நின்று கதறிடக்கூடாது.
ம்,
பிள்ளைங்களுக்குன்னு இதை சேர்த்தாச்சு, இனி பிள்ளைங்களுக்குன்னு நகை நட்டு சேர்த்து வச்சு பிள்ளையும் கட்டி கொடுக்கணும், பையனுக்கும் ஒரு நல்லதை பண்ணி வைக்கணும். இந்த 2 கடமை இருக்கு. அந்த 2 கடமையை முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நிம்மதியா போய் சேர்ந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை.
சும்மா அதையே பேசிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எல்லாம் பார்த்துக்கலாம். பிள்ளைங்க மேலே இம்புட்டு பாசம் வச்சிருக்கீங்க, ஆனால் பிள்ளைங்க கிட்ட ஒரு நாளாவது சிரிச்சு பேசுறீங்களா? எப்போ பார்த்தாலும் காலேஜ் ப்ரொஃபஸர் கணக்கா கத்திக்கிட்டும் பேசிக்கிட்டும் இருக்கீங்க. அப்புறம் எப்படிங்க பிள்ளைங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க?
ஒரு ஸ்டேஜுக்கு மேல பிள்ளைங்க மேல நம்ம இப்படிதான் இருக்கணும். அப்பதான் அப்பாவுக்கு பயந்து அப்பா கோவப்படுவாரு, அதெல்லாம் தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க.
அதுங்களை நல்ல வழி நடத்தணும்னு சொல்லி நீங்க எல்லா கெட்ட பேரையும் வாங்கிக்கிட்டா பிள்ளைங்க எப்படிங்க உங்ககிட்ட மனசு விட்டு பேசுவா?
என்ன பண்றது, காலேஜ்ல பிள்ளைங்க கூட இருந்து இருந்து எனக்கு அப்படியே பழகிருச்சு.
ம், அதுவும் சரிதான். அண்ணி, இந்த பூவை நானே ஊசியில கோத்தேன், உங்களுக்கு தான். ஓ, இதுக்கு தான் ஊசி நூல் வேணும் ஊசி நூல் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா? பூ எங்க இருந்து வாங்கின? இன்னைக்கு அரவிந்த் நாங்கெல்லாம் விளையாட போனோம்ல, அப்ப அங்க பத்திரகாளி அக்கா வீட்டு பின்னாடி பூவெல்லாம் பூத்து கிடக்கு, என் பிள்ளைங்களா பறிச்சு வச்சுக்கோங்க நாங்க. அதான் நான் பறிச்சு உங்களுக்காக நான் கோத்து எடுத்துட்டு வந்தேன். சரிடா சரிடா.
இந்தாங்க வச்சுக்கோங்க.
காலையில வச்சுக்கிறேன்டா, ராத்திரியில போய் என்னத்தை வச்சுக்கிறது? கசங்கி போயிடும்ல படுக்கைக்கு போ வச்சா. ரொம்ப தான் கொண்டாட்டிக்கிட்டு தெரியுது.
அண்ணி ஒரு தடவை வச்சுக்கோங்க அண்ணி, நாளைக்கு அப்புறம் மறுபடியும் வச்சுக்கலாம்.
தலை வலிக்கும்டா ராத்திரி வச்சுட்டு படுத்தா அந்த ஸ்மெல்லுக்கு.
அடி புள்ளதான் ஆசைப்பட்டு கேக்குதுல, ஒரே ஒரு தடவை வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிரு.
சரி சரி குடு.
நானே வச்சு விடுறேன்.
பாத்து
சாரி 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 அண்ணி.
கேரு வேண்டான்னு சொன்னா விடுவே, சும்மா எதுக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
சின்ன புள்ளதான், கம்முன்னு இரு.
விடுமா, அவ ஆசைப்படுறா வச்சுட்டு போறா விடு. எது நல்லது கெட்டதுன்னு இந்த பிள்ளைக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. என்னதான் பண்றது? இந்த மாதிரி நேரத்துல பெரியவங்க ஒருத்தராவது வேணும். யாரும் இல்லாம என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியல. நாங்களும் நாளைக்கு ஊருக்கு போயிட்டோம்னா என்ன பண்றது? உன்னை பஸ்ல கூட்டிட்டு போலான்னா அந்த டாக்டர் வேற கூட்டிட்டு போக கூடாது வைக்க கூடாதுன்ட்டாங்க. பேசாட்டுக்கு நான் தான் இருந்து உன்னை பக்கத்துல இருந்து பாத்துக்கணும் போல இருக்கு. ஆமா ஆமா, என்னைய பக்கத்துல இருந்து பாத்துட்டீங்கன்னா அப்புறம் அப்பாவுக்கு அங்க யார் சாப்பாடாக்கி கொடுப்பா? அதுவும் வேற ஒண்ணு இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. அதுவும் இந்த மாதிரி நேரத்துல நீ எப்படி ஒத்தையால சமாளிப்ப? வீட்டு வேலை பார்க்கணும், துணிமணி துவைக்கணும், பாத்திரம் பண்டம் கழுவணும். இதுல இந்த புள்ள வேற அதை இதுன்னு வெட்டி கொடுக்கவும் வைக்கவும் எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு கிடக்கு. இதை சமாளிக்கிறதே பெரும்பாடா இருக்கு. கம்முன்னு இருமா, சின்ன பிள்ளைமா, சும்மா அவளை தான் ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். எனக்கு அப்புறம் கோவம் தான் வரும். அப்புறம் நான் ஏதோ பேசிட்டேன்னா பேசிட்டேன்னு சொல்லுவேன். சந்தோஷமா இருக்க நேரத்தில் எதுக்கு அதை எதுன்னு பேசுறேன்? கம்முன்னு இரு.